Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சமீபத்தில் என்னுடைய நண்பன் வந்து ஆந்திராவில் அவங்க ரிலேஷன் விட்டு மேரேஜுக்கு போயிட்டு ட்ரெயினில் திரும்பி வந்தாப்புல. வரும்போது இடையில ஒரு ஸ்டேஷன் நிற்கும், வண்டி நிற்கும்போது ஒரு ஃபேமிலி வந்து வண்டிக்குள்ளே ஏறி இருக்கிறாங்க. ஏறி ட்ரெயின் கொஞ்சம் தூரம் மூவ் ஆன உடனே என்ன செஞ்சுருக்குறாங்கன்னா, அந்த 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 கும்பலில் ஒரு இளம் பெண் வந்து என்ன செஞ்சுருக்கிறா, இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், நான் இங்கே ஒரு மெழுகுவர்த்தி வச்சு கேக் வெட்டி எல்லாருக்கும் கேக்கு கொடுக்க போகிறேன், பிறந்த நாள் கேக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி சின்ன குழந்த, சின்ன பொண்ணு, ஒரு 20 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். உடனே எல்லாருமா அந்த கேரேஜில் இருந்தவங்க எல்லாருமே அதுக்கு என்னம்மான்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி, ரயிலில் முதல்ல மெழுகுவர்த்தி ஏற்றுறது மிகப்பெரிய தவறு, அது பெரிய தீ விபத்துக்கு அது வழிவகுக்கும். ஆனால் சரி ஒழிஞ்சு போகுதுன்னு எல்லோரும் என்ன செஞ்சிட்டாங்க, ஏற்றின உடனே ஊதி பிறந்த நாள் கேக்கை வெட்டி எல்லாருக்கும் பிறந்த நாள் கேக்கு கொடுத்தா அந்த பொண்ணு. கொடுத்துட்டு என்னாச்சுன்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியல. என் நண்பர் சொல்கிறாரு, ஒரு 2-3 ஸ்டேஷன் போன உடனே தான் எங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது, மயக்கமாயிட்டோம் எல்லாருமே. அதுக்கப்புறமா முழிச்சு பார்த்தா நாங்கள் வந்து அந்த இதில் இருந்த அத்தனை பேரோட நகை, மணி பர்ஸு, வாட்சு, மொபைலு எல்லாத்தையும் திருடி இருக்குது அந்த அந்த பொண்ணு. என்னன்னா அந்த கேக்கில் வந்து மயக்க மருந்தை கொடுத்து எல்லாத்தையும் மயக்க அடைய செஞ்சு அதுக்கப்புறமா அந்த கைவேலையை காட்டியிருக்குது. இவங்களுக்கு அது எப்போ புரிஞ்சுதுன்னா, 2-3 ஸ்டேஷன் போனதுக்கப்புறமா அந்த பொண்ணு ஏதோ ஒரு ஸ்டேஷனில் இறங்கி அது ஒரு ஒரு அவங்க குடும்பம் இல்லை, இதுக்காகவே செட்டப் பண்ண ஒரு குடும்பத்தை அப்பா அம்மான்னு சொல்லி அவளும் வந்து இது மேலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி வசமாக நல்ல ஒரு தொகையை பண்ணிட்டாங்க. ஆனால் உடனே அதை என்ன செஞ்சாங்கன்னா, ரயில்வே போலீஸுக்கு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப நல்ல காரியம் பண்ணாங்க. இந்த சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு இன்னும் 2-3 ஸ்டேஷன் முன்னாடி ரெடி பண்ணி ஆளை வச்சு போலீஸை வச்சு கையோட கையும் களவுமாக பிடிச்சி அந்த பொண்ணு நகையை ஆட்டை போட்டது, மொபைல் ஆட்டை போட்டது எல்லாத்தையுமே திருப்பி வாங்கி அந்த நபர்களுக்கு திருப்பி கொடுத்தாங்க. நல்ல காலத்தில் போலீஸ் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு குயிக்காக ஒரு நடவடிக்கை எடுத்ததுனால ஜனங்கள் வந்து இழந்த பொருளை மீட்டுக்கிட்டாங்க. இது தெய்வதனமாக நடந்ததை தான் சொல்லணும். தயவுசெய்து யாராவது ட்ரெயினில் இது போல் முன்ன பின்ன தெரியாதவங்க, நம்ம எத்தனையோ செய்திகளை படிக்கிறோம், கேட்குறோம், பார்க்குறோம். ஆனாலும் நம்ம என்ன செய்கிறோன்னா இது போல் தான் ஏமாந்துடுறோம். அதனால் கவனமாக இருக்கிற மாதிரி இருங்க ட்ரெயினில் போகும்போது. நான் கூட ஒரு தடவை ஹைதராபாத்துலேருந்து வரும்போது எல்லோரும் ஒரு ஸ்டேஷனில் இறங்கிட்டாங்க. அப்போது ஒருத்தர் வந்து ஒரு மனைவி மட்டும் உள்ளே இருக்கிறா, சின்ன குழந்தை அழுதுதுன்னு சொன்ன உடனே அவள் அந்த பொண்ணோட கணவன் வந்து அந்த குழந்தைய எடுத்துகிட்டு கீழே போய் சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போது ஒருத்தன் வந்தான். நான் மட்டும்தான் இருக்கிறேன், ஏத்தாப்புல அந்த பொண்ணு இருக்குது, மற்றவங்கெல்லாம் பெரும்பாலும் இறங்கிட்டாங்க. வந்த உடனே அந்த பொண்ணு மிரட்டுனான். அது ஏதோ ஹிந்தியில் ஏதோ மிரட்டுனா எங்களுக்கு, நான் நினச்சேன் ஏதோ சொந்தக்காரன் போல் இருக்குது, ஏதோ தகராறு போல் இருக்குது, அண்ணன் தம்பியாக இருக்கும்னு நினச்சேன். என்ன பண்ணிட்டான், கபக்குன்னு அந்த பொண்ணு போட்டிருந்த நெக்லஸை பிடிச்சி இழுத்தான். அவள் வந்து என்ன செஞ்சிட்டான், நல்ல ஒரு இறுக பிடிச்சி திட்டி திட்டி உடனே அந்த அவன் புருஷங்காரன் அங்கேருந்து பார்த்துட்டு வண்டிக்குள்ளே ஓடி வர ஆரம்பித்தான். உடனே இவன் பறந்துட்டான், சிட்டாக பறந்துட்டான். இது நான் கண்கூட பார்த்த விஷயம். ஹைதராபாத்துலேருந்து திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது நடந்த விஷயம் இது. அதனால் ட்ரெயினில் போகும்போது யார் எதுவும் கொடுத்தா வாங்கி சாப்பிடாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கூடுமான வரைக்கும் கவரிங் நகையை போட்டுட்டு போங்க. அப்படி பறிச்சுட்டு போனாலும் போடா ஒளிஞ்சு போ அப்படின்னு விட்டுருங்க. 200 300ஓட போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.